எனக்கு இன்றைக்கெண்டு தான் இன்றைக்கெண்டு தான் ஞாபகம். ஆனால் ஆளக்கானம் அப்போ வாழ்த்தே இல்லாமல் போச்சு. ஜெயமலர் அவர்கள் தனது மற்றொரு அகவை தட்டாம் உபதேசிருக்கின்றார். இன்று இரண்டாவது பேர பிள்ளைகளோடு கொண்டாடுகின்றார். அங்கே பாருங்க கண்ணவர்.
சிறப்பானதொரு அகவையில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார் ஓமா.
ஓமா பாட்டிக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறார். ஓமா ஓமாக்கு ஹாப்பி பர்த்டே.
ஓமா ஓமாக்கு கெவிலிசிட்டிய சொன்னீங்களா?
ஓ, பொட்டு வச்சிருக்கிறீங்களா?
பர்த்டே ஓமாக்கு
ஓ, பொட்டு
ஓமாக்கு ஓமாக்கு பர்த்டே சொன்னீங்களா?
பர்த்டே அன்றைக்கு.
ஓமாக்கு பர்த்டே சொல்லுங்க. Happy birthday.
Happy birthday சொல்லுங்க.
Happy birthday.
Happy birthday to you.
சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க ஓமாவுக்கு.
To you.
கேட்கல கேட்கல.
Kiss kiss பண்ண இல்ல ஓமாக்கு.
Happy birthday to you.
Happy.
Kiss ஒன்று கொடுங்க ஓமாக்கு.
Happy birthday to you.
Kaya Kaya Gefeliciteerd met jouw oma verjaardag.
Kiss ஒன்று கொடுங்க. ம் ஆ, thank you. சரி, ஒருத்தரை வாங்கோ வாழ்த்துவோம்.
வணக்கம்.
அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான இனிய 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 பிறந்த தின வாழ்த்துக்களை நாமும் பாமுக குடும்பம் சார்பாகவும் எமது குடும்பம் சார்பாகவும் அன்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் மங்களமாக இருக்க என்றென்றும் வாழ்க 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 வளமுடன்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த பிறந்த நாளை கொண்டாடும் ஜெயமலர் ஜெயம் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். டிசம்பர்ல பாலன் வருகை நோக்கியபடி உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். உங்களுக்கு சிறப்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் சுகவலத்துடன் என்றும் இருக்க இறைவனாசியுடன் நான் வாழ்த்துகின்றேன். நன்றி.
நன்றி நன்றி.
Vaani NadaMohan, நான் பத்மினி கமலாந்தன். ஜெயமலரின் பிறந்த நாளுக்கு நாங்கள் நாங்கள் எங்களோட குடும்பமும் சேர்ந்து உங்களை மனமாற வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, உங்கள் வாழ்த்துகள் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி
நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan, வணக்கம் ஜெயமலர் ஜெயம் அவர்களே.
வணக்கம்.
இன்று இன்று முதலாம் தேதி பிறந்த நாளை கொண்டாடும் ஜெயமலர் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறோம். அவர் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி சுகபலத்துடன் சந்தோஷமாக பேர பிள்ளைகளுடன் குதூகலத்துடன் வாழ வேணும் என்று வாழ்த்துகிறோம். முதலாம் தேதி உண்மையில நல்ல ஒரு லக்கி நம்பர். நீங்கள் நல்ல ஒரு லக்கி நம்பர்லாம் பிறந்திருக்கிறீங்க. எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
காயா குட்டிக்கும் வாழ்த்துக்கள்.
இனிய வணக்கம் அவுலா சிவநாதன், வாணிக்கும் வணக்கம். வணக்கம் ஜெயமலர்.
வணக்கம் வணக்கம்.
ஆம், இன்று மகிழ்ச்சிகரமான பிறந்த நாளை இந்த டிசம்பர் ஒன்றில் மிக சிறப்பாக கொண்டாட எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அதே நேரம் பேர பிள்ளையோட இன்னொரு மகிழ்ச்சியாக இருக்கும். காயாவோட இணைந்து குடும்பம் சார்பாக நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீங்கள். அந்த மகிழ்ச்சி இன்னும் நீண்ட காலம் நிலைக்கட்டும். இன்று போல் என்றும் இதே மகிழ்ச்சியோட நீங்கள் வாழ வேணும் என்று வாழ்த்திக் கொள்ளுகிறேன்.
நன்றி நன்றி
நன்றி.
ஜெயமலர்.
வணக்கம் ராஜினி. இன்றைய நன்னாளில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று சொல்லி ஜெயமலர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். வாழ்க வளமுடன். காயாக்கும் வாழ்த்துக்கள்.
சத்தம் போடக்கூடாது.
உற்சாகமான வணக்கம் வணிகா.
நன்றி.
தர்ஜினி கதைக்கிறேன். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெயமலர் ஜெயம் அவர்களுக்கு எங்களுடைய குடும்பம் சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி. உங்கள் வாழ்த்து எல்லாத்துக்கும் நன்றி.
வணக்கம் ஜெயமலர், உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மார்கழி ஒன்றில் மலர்ந்த மலர் ஜெயமலர், உள்ளத்தில் இனிமை தங்க என்றுமே சந்தோஷமாய் வாழ நாங்கள் வாழ்த்துகின்றோம். பல்லாண்டு காலம் நோய் நொடிகளற்று சீரும் சிறப்புமாக உங்களுடைய பேர பிள்ளைகள் சுற்றி வரும் வாழைக்கன்றுகள் போல உங்களை சுற்றி வாழ வேண்டும். நீங்களும் அந்த சந்தோஷத்துல மகிழ்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நானும் உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன். இறைவனின் ஆசீர் வேண்டி என்னுடைய ஆசீர்வாதம். God bless you. வாழ்க வளமுடன்.
நன்றி.
ஜெயமலர் வடிவா கதைக்கிறா என்ன?
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க மாமாவுக்கு. Happy birthday.
Oh, happy birthday.
Happy birthday to you. படிங்க.
Happy birthday to you. Happy birthday to Oma Patti. Oma Patti.
Happy birthday
to you. பிள்ளை பயந்துட்டு.
ஓமாக்கு ஓமாக்கு பாட்டு பாடுங்க.
பிள்ளை பயந்துட்டு.
ஓமாக்கு பாட்டு பாடுங்கடா.
எத்தனை வயசு ஜெயமலர் பேத்திக்கு?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு. ஓகே.
அப்ப இங்க நின்றதெல்லாம் காலையில வர இல்லையா நீங்க? பயிற்சிக்கெல்லாம்
முதல் ரெண்டு பேரையும் வச்சு விழுந்ததால இப்ப இது போடல, சூம் போடல. இப்ப கேட்டுக்கொண்டு இருந்தேன் சூம் போடல.
பயிற்சி எல்லாம் அதான் வர இல்லை. ஓகே ஓகே. மரம் எல்லாம் வச்சாச்சு, கிறிஸ்மஸ் மரம் எல்லாம். ம்
அது இவேண்ட விட்டு எல்லாம் வச்சிருந்த நேரத்தோட எங்களுக்கு நாங்கள் இன்னும் வைக்கல.
ஆ இவங்கட விட்ட. Okay okay.
இப்பவே இப்பவே நீங்கள் இந்த நத்தார் இது வைக்கிறதா முதல் முதலாம் தேதியே?
சில பேர் வைக்கிறாங்க.
இங்க அந்த குளிருக்காக வெள்ளத்தோட வச்சிருவாங்க.
இப்ப வச்சு ஜனவரிக்கு தான் எடுப்பீங்களா?
ஜனவரி ஆறாம் தேதி பிறகு மட்டும் இருக்கு.
ஜனவரி மட்டும் இருக்கு.
ஆறாம் தேதிக்கு பிறகுதான் எடுப்போம்.
நீங்க எத்தனை தேதி வைக்கிறது? அஞ்சு ஆறா?
ஜனவரி ஆறுக்கு பிறகுதான்.
நீங்க ஜனவரி ஆறு. ஆ ஓகே. ஆறு வச்சு ஆறு எடுக்கிறது. ஓகே.
விருப்பமான இப்பயே வச்சிருவாங்க. அப்படி வச்சாதான் அந்த நல்ல சிறப்பா இருக்கும்.
ஓ இங்க போன மாதமே வச்சிட்டார்கள் எல்லா இடங்கள்ல.
வச்சா அது பார்த்தா அலுத்து போயிடும்.
கடைகள் எல்லாம் இப்ப
ஆ, ஆ. இல்ல, இல்ல. நாங்க மற்றாக்கள் இப்ப ஃப்ரெஷ் வைக்கிறார்கள் முதல் நாள் தான் வைப்பேன். ரெண்டு மூணு நாள்.
ஓ
இது ரப்பர் இது வைக்கிறார்கள் ஓகே தானே. ம்.
பிள்ளைகள் இருக்கிறார்கள் வீடுகளில் முதலாம் தேதி வைக்கிறீங்க பிள்ளைகள்
சரி.
வச்சிருவாங்க.
நாங்களும் முதலாம் தேதி தான் வைக்கிறது. இன்றைக்கு இஞ்சி அன்னைக்கு இரவு இரவு போய் வைக்கலாம். அங்க முதலாம் தேதி தான் வைக்கிறோம் நாங்கள் வளமையா.
ம். அந்த பொட்டை எடுத்தாச்சு.
ம்.
ஆ, எப்படி போகுது பாட்டி எல்லாம் ஜெயமலர் அவர்களே?
இதுதான் இதுதான் வைக்கிறோம்.
சூப்பரா போகுதா? ரெண்டு பேரை பிள்ளைகளோட.
வேர்த்து எங்க போறது? ஒவ்வொரு ரெண்டு நாள் பிறக்கிறோம்
கேக்கெல்லாம் கேக்கெல்லாம் வெட்டியாச்சா?
இங்கதான் இருக்கிறேன். இரவு ஏழு மணிக்கு புறம் விட்ட போவேன்.
கேக் எல்லாம் வெட்டியாச்சா உண்டு கேட்டேன். ஏமலர் கேக் வெட்டியாச்சா?
ஓ, கேக் ஒவ்வொரு நாள் தான் வெட்டுறோம்.
அதுவும் இல்ல, இரவே வெட்டி இருப்பினம் தானே இல்லையா?
அது நான் நேச்சும் பாக்குறேன் இல்லை, நான் நேச்சும் பாக்குறேன் இல்லை.
ஆ.
பிள்ளைகள் ஏதாவது கைதாவது அறிவினா அதை வேண்டி வைக்கிறோம்.
ஓமா ஓமாக்கு தாத்து வாங்கி கொடுக்க இல்லையா? ஆ
எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை கேக் வெட்டுறதுல.
ஆ.
ஆஹா.
எனக்கும் அது விருப்பம் இல்லை. இங்க யாரு யாரு வீட்லயும் போய் பிள்ளை
கேக் வெட்டுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. ஆ.
ஏன் இந்த வயசுக்கு எட்டு வயசுல கேட்கலாம் வீட்டுக்கு.
எனக்கு எனக்கும் வாணி
கொஞ்ச நாளா கிஃப்ட் தர இல்லைன்னு கோவிப்பேன். ஆனா இப்ப அதுவும் இல்லை. ஏன்னா வைக்கிறதுக்கும் இடம் இல்லை. அதுல இருந்து அதை நான் வேண்டாம்னு சொல்லிடுவேன். ஐயோ கடவுளே, ஒன்றுமே வேண்டாம்.
எனக்கும் கேக் வெட்டுறதுல ஒரு இஷ்டம் இல்லை. ஆனால் அன்பளிப்பு தர வேணும்,
இல்ல இல்ல, பிள்ளை பிள்ளைகளோட
அன்பளிப்பு.
அன்பளிப்பு தர வேணும்.
வீட்டுக்கு போனா பிள்ளைகளோட வீட்டுக்கு போனா அந்த பிள்ளைகளுக்கு கேக் வெட்டுறது அது ஒரு சந்தோஷம். பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கேக் வெட்டுறது அது சந்தோஷம் தான். நமக்கு கேக்கை கொண்டு வெட்டி அது என்ன செய்யறது?
இப்ப இதுன்னு சொல்லுங்க. நான் காலையில சும்மா பார்த்தேன். இப்ப முதலாம் நம்பர் இருக்கு தானே?
ஆமாம்.
இப்போ நம்பர் ஒன்று பத்தா பத்தாம் தேதி ஒன்று சரியா?
எல்லாம்
பத்தொன்பதும் ஒன்று, அடுத்தது இருபத்தெட்டும் ஒன்று. ஆனால் இப்படி இப்படி ஒரு நாலு நம்பர்ஸுக்கு தான் இப்படி நாலு நம்பர்ஸ் உள்ளது வருகிறது.
இருபத்தொ-
மற்றதுகளுக்கு இல்லை. நீங்க கண்டுபிடிங்க பார்ப்போம்.
இருபத்தெட்டாம் தேதிக்கு வராது நினைக்கிறேன். மாசி மாதத்துக்கு வராது.
இல்லை இல்லை, அந்த நம்பர்ஸை சொல்கிறேன். இப்போ முதலாம் நம்பருக்கு ஒன்று வரும், அது முதலாம் நம்பர். பத்தாம் தேதி வரும் முதலாம் நம்பர். பத்தொன்பது வரும் முதலாம் நம்பர். இருபத்தெட்டு வரும் முதலாம் நம்பர். சரியா?
ம்.
அதே மாதிரி இன்னும் நம்பர்ஸுக்கு இன்னும் மூணு நம்பர்ஸுக்கு இது நாலு வருது. சரியோ? மற்றது நான் எழுதி இருக்கிறேன் மும்மூன்று தான் வருது.
ஆஹ்
நீங்க சில நான் விட்டுருக்கலாம். அது என்ன நம்பர்ஸ்ன்னு சொல்லுங்க அப்போ. அல்லது
இல்ல, இப்ப ஒன்பதாம் தேதி பிறந்த ஆக்களுக்கு அப்படி வரலாம், எட்டாம் தேதி பிறந்த ஆக்களுக்கும் அப்படி வரலாம், மற்றது ஏழுக்கும் வருமான்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ. ஆறுக்கும் வருது, அஞ்சுக்கும் வருது. அ அவ்வளோதோட சரி. அதே என்னது அப்படி.
ஓ, மற்றவைக்கு வராது.
அதே அப்படி.
ஏண்டா மாதம் முப்பது முப்பத்தொண்டோட முடியுது தானே.
அதே அப்படி. அ ஆ இல்ல அப்படி பார்க்கல தானே.
ஒன்பதாம் தேதி பிறந்தா அப்ப வந்து பதினெட்டாம் தேதி.
இல்ல இப்ப நாலுன்னா முப்பத்தொன்னு முடியுது தானே.
இல்ல Vaani NadaMohan.
ஓ, இப்ப ஒன்பதாம் தேதி பிறந்த பிள்ளைகளுக்கு பதினெட்டாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் வரும்.
இருபத்தெட்டு மாசிக்கு வராது.
ஆ.
அதே மாதிரி எட்டாம் தேதி பிறந்த பிள்ளைகளுக்கு ஆஹ் ஓ
எட்டு, பதினேழு, இருபத்தாறு தான் வரும்.
இப்ப இப்ப நாலாம் தேதி பிறந்தாக்களுக்குண்டா நாலு வருது.
இருபத்தாறு வரும்.
இல்ல நாலு வருது. நாலு ஒன்று
ஓ
பதிமூன்று
ரெண்டு மூன்று
முதலாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதிக்கு சரியா நினைக்கிறேன்.
பதிமூன்று வந்தா நாலு வரும்.
ஒன்று ரெண்டு மூன்று
இல்ல
மற்றதுக்கு வராது.
நாலு வரைக்கும் நாலு வரும்.
நாலு வரும்.
மற்ற எல்லாத்துக்கும் மும்மூன்று வருது.
பிறகு பதிமூணாம் தேதி வரைக்குள்ள நாலு வருது. இருபத்தி ரெண்டாம் தேதி வாணி
அதுக்கான காரணம் என்ன?
இருபத்தி ரெண்டுக்கு நாலு பேரும் தான். இருபத்தி ரெண்டு
அப்படி வராதே பார்த்தா நாலு வருது. பிறகு பதிமூணாம் தேதிக்கு நாலு வருது. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நாலு வருது. அப்புறம் முப்பத்தொன்னு.
அழகா தமிழ்ல சொன்னேன் நான். முப்பத்தொன்றுக்கும் நாலு வருது.
ஆமா ஆமா.
முப்பத்தி ரெண்டுக்கு நாலு அதுக்கு நாலு நாலு.
மற்றதுகளுக்கு வரையிறதா ஏன்னு கேட்குறேன். நீங்க ஏதாவது கண்டுபிடிங்க பார்ப்போம்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
இல்ல அதான் மாதத்துல மாதம் தான் குறைவு தானே இப்ப.
அது மாசம் சில இருபத்தெட்டு
ஜன
இப்ப மாதம் வந்து
வர்றபடியா அதுல வராது.
இருபத்தி மாசிக்கு வராது.
முப்பத்தி தேதி முடிகிறபடியால் ஒவ்வொரு மாதமும் அப்ப
ஓ
மாசிக்கு வராது.
பிந்தி தேதியும் கூட கூட அங்காலும் வராது, நாலாவது மாதம் வராது.
பிப்ரவரியில இருபத்தெட்டுல முடியும். லீப் இயர் வர்றபடியா இருபத்தி ஒன்பதுல முடியும். ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா.
அது இல்லையே இப்ப.
இப்ப நான் இருபத்தொன்பது நாள் வரைக்கும் அண்டு பிறந்தவைக்கு இருபத்தெட்டுல முடிஞ்சா என்ன நடக்கும்?
ஆனா இவ்வளவு காலமும் நீங்க ஏதாவது யோசிச்சிருக்கிறீங்களா? அப்ப எழுது எழுதி பார்த்துட்டீங்களா?
நான்
நான் எழுதி பார்க்கல.
காலையில காலையில ஜெயமலர் அந்த டேட்ல இருந்தா நான் சும்மா இதில் நீங்க சிந்தனை சொல்லக்குள்ள போட்டு போட்டு பார்த்தேன். ஒன்று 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 இது இவ்வளவு வருது என்ன மற்றதுக்கு வருது இல்லை. நாலோட நிக்குது, மூன்றோட நிக்குது. இப்ப அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சு பதினாலு இருபத்தி மூன்று.
ஒன்றண்டோடி ஒன்றண்டோடியா முதல் நம்பர் ஒன்றண்டோடியா அப்படி வரும்.
இல்லை ரெண்டும் ரெண்டும் வருது, மூன்று வருது, நாலும் வருது.
நாலும் வருது.
மற்றதுகளுக்கு மூன்றோட நிக்குது. அஞ்சாம் நம்பர் அஞ்சு.
இல்ல முப்பத்தொன்னாம் தேதி என்றால் நாலு வரை பாக்கும் தானே வாணிமோகன். முப்பதுல முடியுது, இருபத்தொன்பதுல முடியுது, இருபத்தெட்டுல முடியுது. ஒ- ஒன்றை விட்ட மாதங்கள் உம் முப்பது முப்பத்தொன்று அப்படித்தானே வேற
அப்போ
ம் சரி, பெரிய ஒரு கண்டுபிடி பிடிச்சிட்டேன்.
பாக்குது மாசியை தவிர.
கைதட்டி ஒரு போடுங்க. வாழ்த்துக்கள். சரி, நன்றி. இந்த நேரம் ஆம் இன்றைய பொழுது ஜெயமலி ஜெயம் அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார்.
ஆமா, என்ன வாழ்த்திய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள் தெரிவித்துக் நன்றி.
பூவோடு
வணக்கம்.
நன்றி
வெற்றியும் சேர்ந்து மலராகவும் நாராகவும் இணைந்து சிரிப்பும் செந்தளிப்பாய் உம்முகமும் சீராய் சிறுமையாய் வாழ மீண்டும் வாழ்த்துகிறோம் அனைவரும் சார்பாக.
ஓ அட்டா அது
வாழ வாழ வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி.
அது நன்றி வணக்கம். இது என்ன குறுக்கால ஒன்று வந்து நிற்கிது. இப்படி வந்து நிற்கும் ஏதாவது உண்டு,
குறுக்கால வந்துட்டுதோ
ஏதோ ஒரு இது ஒன்று வந்து நிற்கிறது. அது வருங்க இப்போ வரையலாமல் நிற்கிறேன்னு.
யாரோ ஒருவர் வந்துட்டாரோ?
சரி சரி அவங்க இல்லை, இந்த இப்போ ஒரு அட்மாரி ஒன்று வாரது அது கஷ்டமாக இருக்குது எனக்கு எடுக்கிறதுக்கு.
ஓகே
தண்டவாளம்லாம் போகுமான்னு நினைக்கிறேன் பாப்போம்.
வாணி, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொன்மாலை பொழுது வரும். பிறகு அடுத்தது தானே. அப்ப இரு அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று அல்ல நாற்பத்தி நாலு வருமோ?
நீங்கள் nadamohan போட்டுக்கிறத பார்க்கலையோ?
போட் அஞ்சூற்றி நாற்பத்தி ஆறுன்னு போட்டிருக்கிறார்.
நல்லா நான் போடுற பாக்க இல்ல, அவருக்கு போட்டேன் நான் போட்டு விட சொல்லி
இந்த கிறிஸ்மஸ் இதுலயும் போட்டிருக்கிறார் அதுல.
நீங்கள் உங்கள்கிட்ட இல்லை, அந்த அந்த கிறிஸ்மஸுக்குள்ளே கிடக்கல்லோ.
போட்டுறாரா?
ஓ
அஞ்சூற்றி நாற்பத்தி ஆறு போட்டுக்கிறார். ஓகே, இப்பதான் பார்த்தேன் வாணி. நன்றி நன்றி. அஞ்சூற்றி நாற்பத்தி ஆறு. ஓகே.
சரி, நன்றி. அஞ்சூற்றி நாற்பத்தாறு அது.
சத்தம் குறைவா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு தம்பி டிக்கெட்களை செய்து போடலாம் இன்றைக்கு பாப்போம்.
சூமிന്റെ சத்தம் குறைவா வருதா மற்ற பேர்களும்?
யாரு?
இல்ல, சரியா வருது.
இல்ல, நான் ஃபுல்லா சவுண்ட் ஃபுல்லா சவுண்டை விட்டும் எனக்கு சத்தம் உங்களோட சத்தம் வாரது குறைவா இருக்கா தான் கேட்கிறேன். எல்லாருக்கும் அப்படித்தானோ இல்ல எனக்கு மட்டும்தானோ தெரியும்.
எங்களுக்கு எங்களுக்கு சரியா வருது.
உங்களுக்கு வருது நல்ல சத்தம்.
ஆஹ் அப்ப அப்ப எனக்கு தானே ஏதோ உள்ளுக்கு சவுண்ட் ஏதோ
சரியா.
கொஞ்சம் குறைவா தான்.